Adrian-க்கும் அது சரின்னு தான் பட்டுச்சு. அவரு அந்த கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. லௌரா யாராவது உதவிக்கு வருவாங்களா அப்படின்னு காத்திருக்க ஆரம்பிச்சாங்க. நான் அங்கிருந்து அந்த கார் எடுத்துட்டு கிளம்பினேன். சுமார் 1 மணி நேரம் அந்த காரை ஓட்டிட்டு போயிருந்திருப்பேன். வழி நெடுக்க நான் ஏன் லௌராவை சந்திக்க வந்தேன்? நான் என் ஃபேமிலி கூட இருந்திருந்தா இந்த பிரச்சனைக்கு வந்திருக்காது இல்ல. நான் லௌராவை சந்திக்க வந்தது தப்பு, ரொம்ப நேரம் தூங்கினது தப்பு. இதெல்லாம் நான் பண்ணாம இருந்திருந்தா அந்த மான் என்னோட பாதைக்கு குறுக்க வந்திருக்கவே வந்திருக்காது. நானும் எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாக இருந்திருப்பேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு நடந்த விஷயங்களை குட்மேன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அந்த காரை என்ன பண்ணேன்னு குட்மேன் கேட்க, அந்த காரை நான் முழுகடிச்சிட்டேன், அந்த பையனோட இறந்த உடல் அதுல தானே இருந்துச்சு அப்படின்னு குட்மேன் கேட்கவும் ஆமா அப்படின்ற மாதிரி தலையாட்டினாரு Adrian. காரை எடுத்துட்டு வந்த பிறகு என்னாச்சுன்னு மறுபடியும் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து 1 மணி நேரத்துக்கு பிறகு நான் ஒரு டேம் கிட்ட வந்தேன். அந்த இடம் தான் சரியான இடம்னு முடிவு பண்ணி அந்த டேமோட கரையோரமாவே போய் யாருமே பார்க்காத நேரத்துல அந்த காரை டேமுக்குள்ள தள்ளி விட்டேன். கார் கொஞ்சம் கொஞ்சமா முழுகிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அந்த கார் முழுசா முழுகின பிறகுதான் எனக்கு நிம்மதி பெருமூச்சே வந்துச்சு. லௌரா சொன்ன விஷயங்கள் என்னோட காதுல எதிரொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த பையனுடைய வாழ்க்கைய நாங்க இல்லாம பண்ணிட்டோம்.